மனிதனுடைய அடிப்படை தேவைகள்ல உணவும் ஒண்ணு. ஆனா அந்த உணவை வீடுகள்ல ஆரம்பிச்சு விசேஷங்கள் வரைக்கும் நாம அதை வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். தன்னுடைய செல்வாக்க காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஆடம்பர செலவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் விசேஷங்களை செய்வாங்க. அதுல முதல்ல வேஸ்ட் ஆகுறது என்னன்னா உணவு தான். இப்படி மீதமான உணவுகளை குப்பையில கொட்டுவாங்களே தவிர பசியில துடிக்கிற மக்களுக்கு கொடுத்து உதவ மாட்டாங்க. அப்படிதான் நான் இன்று பார்த்த புகைப்படம் என் மனதை ரொம்பவே பாதிச்சுது. அது ஒரு திருமண விழா. அந்த விழாவுல எல்லாருமே பந்தியில உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பந்தலுக்கு வெளியில ஒரு வயதான பெண்மணி நமக்கும் சாப்பாடு கொடுப்பாங்களா அப்படின்னு ரொம்பவே ஏக்கத்தோட பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பாட்டிய அங்க இருந்த யாருமே கவனிக்கல. இத பார்க்கும்போது சாப்பாடை வேஸ்ட் பண்ணாம இப்படி பசியில இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அவங்களாவது சாப்பிடுவாங்க. இனிமே நீங்களும் மீதமான சாப்பாட்டை குப்பையில போடாம சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுற நாலு பேருக்கு கொடுங்க, அவங்களும் சாப்பிடட்டும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.